கேமரா.
ஒரு 1980களினுடைய நடுப்பகுதி இருக்கும். நான் கொஞ்சம் கவிதைகளெல்லாம் எழுதி கவனத்துக்கு ஆளாகி இருந்த சமயம். அப்படி கிடைச்ச ஒரு நல்ல பேரை தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக தீவிரமாக வாசிக்கிற பணியிலும் ஈடுபட்டிருந்தேன். அப்படி தேடி தேடி படித்த புத்தகங்கள் சிலது உண்டு. அதில் ஒன்று பேராசிரியர் நா. வானமாமலை எழுதிய புதுக்கவிதை முற்போக்கும் பிற்போக்குங்கிற ஒரு புத்தகம். அது கவிதை பற்றியது அப்படிங்கிறதுனால அந்த புத்தகம் வந்து கவர்ந்தது. ரெண்டாவது ஒரு காரணம் இருக்குது, அந்த புத்தகத்தினுடைய விலை மிக குறைவு. அதனால் அந்த புத்தகத்தை வந்து வாங்கினோம். அது மக்கள் வெளியீடு என்கிற பெயரில் மேத்தூர் ராசுகுமார் வந்து பதிப்பித்த ஒரு நூல். அவர் பதிப்பித்த எல்லா நூல்களும் வந்து ஒரு சகாய விலையில் தான் இருந்தது. அதனால் நமக்கு இன்னும் சில புத்தகங்கள் வாங்க முடியும் அப்படிங்கிற உற்சாகம் வந்தது. ஒரு புத்தகம் வந்து அதனுடைய தலைப்பு காரணமாக வந்து வாங்க தூண்டியது. ஆஷ் கொலையும் இந்திய புரட்சியும் அப்படின்னு ஒரு நூல். அது கூடவே அந்த நூலாசிரியர் பெயரை ஒட்டி இன்னொரு பெயரும் இருந்தது. நமக்கு வரலாற்றுலலாம் அவ்வளோ பெரிய ஈடுபாடெல்லாம் கிடையாது. அது சுவாரஸ்யமான விஷயம்னு நம்புகிற அளவுக்கு ஞானம் நமக்கு இல்லை. ஆனாலும் அந்த புத்தகம் வந்து ரொம்பவுமே ஈர்த்தது. சில நாட்கள் கழித்து வழக்கமாக எங்கள் ஊரில் NCH வந்து புத்தக கண்காட்சிகள் நடத்துவாங்க. அந்த புத்தக கண்காட்சியில் மறுபடியும் ஒரு புத்தகத்தை பார்த்தேன். இந்த ஏற்கனவே பார்த்த புத்தகத்தில் இருந்த ஒரு பெயர் இப்போது தனி நூலினுடைய ஆசிரியர் பெயராக இருந்தது. ரெண்டு நூல்கள் இருந்தன அதில். அந்த ரெண்டு புத்தகத்தையும் ரெண்டாவது யோசனை இல்லாமல் வந்து வாங்கிட்டேன்.
அந்த ரெண்டு புத்தகத்தையும் படித்து முடிச்சுட்டு அப்போது எங்களுடைய வழிகாட்டியும் ஆசானுமாக இருந்த மார்க்சிய அறிஞர் கோவை ஞானிகிட்ட சொன்னேன். இந்த உரையாடலில் அவர்கிட்ட சில கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டேன். ஞானிக்கு வந்து அந்த நூலாசிரியர்களை பற்றி தெரிந்திருந்தது. அவங்க யார் எவர் அப்படிங்கிறது வந்து அவருக்கு முன்னவே தெரிந்த விஷயமாக இருந்தது. ஆ. சிவசுப்பிரமணியத்தை அவர் நேரில் அறிந்திருந்தார் என்று நினைக்கிறேன். அதனால் அவரை பற்றின விவரங்களை வந்து சொன்னார். இன்னொரு நபரை பற்றி புதிய தலைமுறை ஆய்வாளர் அப்படின்னு சொன்னார். ஆனால் சின்ன பையன் அப்படின்னார். அந்த சின்ன பையன் அன்னைக்கு எழுதின நூலினுடைய முதிர்ந்த வடிவம் 2024ஆம் ஆண்டின் தமிழில் சிறந்த நூலுக்கான சாகித்திய அகாதமி விருதை பெற்றிருக்கிறது. அந்த சின்ன பையன் இன்று மூதறிஞராக நம் முன்னே அமர்ந்திருக்கிறார். அவருக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்கள். சலபதி முதன்மையாக ஒரு வரலாற்று ஆய்வாளர் தான். நான் இந்த ஆய்வு ஆராய்ச்சி அப்படின்னு சொன்னால்னா காத தூரம் ஓடக்கூடிய ஆள். இப்போ கண்ணன் பேசும்போது சொன்ன மாதிரி ஒரு படைப்பாளிக்கு இருக்கக்கூடிய ஒரு உதாசீன மனப்போக்கு அல்லது அவர்ஷன் அது. ஆனால் அப்படி தப்பியோட பார்க்குற ஆளை கூட உட்கார வைக்கிற ஒரு எழுத்து வந்து சலபதியுடையது, அவருடைய ஆய்வுக்குரியது. முதல் அந்த ஆய்வினுடைய முதல் அடையாளம் அது சுவாரஸ்யமாக இருக்குங்கிறது தான். கொஞ்சம் கூட ஆய்வுலக பழக்கம் இல்லாதவர்களுக்கும் அது பற்றின அக்கறையே கொள்ளாதவர்களுக்கும் கூட அவர்களை பிடித்து மனமிருத்தி உட்கார வைக்கக்கூடியவை. அந்த வகையில் பொது வாசிப்புக்கு மிக நெருக்கமான ஆய்வாளர் வந்து அவர்தான். அந்த வகையில் வரலாற்றை பொது வாசிப்புக்குரிய ஒன்றாக மாற்றிய முன்னோடி என்று தான் நான் அவரை கருதுகிறேன். அவருக்கு பின்னால் வந்த பலரும் அவரை அடியொற்றித்தான் அந்த பணியை செய்கிறார்கள். பலரும் வந்து சுவாரஸ்யமாக வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க.
சொன்ன மாதிரியே வந்து வரலாற்று ஆய்வு மேலே வந்து பொது வாசகர்களுக்கு வந்து ஒரு உதாசீனம் இருக்குது. அந்த உதாசீனத்தை வந்து சலபதியில் தொடங்கி பல ஆய்வாளர்கள், இந்த தலைமுறை ஆய்வாளர்கள் வந்து மாற்றியிருக்காங்க. இப்போ ஆங்கிலத்தில் பெரிதும் வந்து அந்த மாதிரியான ஆய்வுகள் வந்து நாம் பார்க்க முடிஞ்சிருக்கு. William Dalrymple, Ramachandra Guha, Manu S Pillai, இது வரலாற்று ஆய்வா அல்லது புனைவா அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு சுவாரஸ்யமான ஒரு பணுவலாக வந்து அது மாறுது. தமிழில் அந்த பணியை தொடங்கி வைத்தவர், தொடர்ந்தவர், தொடர்ந்து கொண்டிருப்பவர் சலபதி தான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அவரை வந்து பரவலான கவனத்துக்கு கொண்டு வந்த நூல் அந்த காலத்தில் காப்பி இல்லை அப்படிங்கிறது தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான வரலாற்று ஆய்வு வந்து வேறு எழுதப்படலைன்னு நினைக்கிறேன். ஆஷ் அடிச்சுவட்டில் அது அது ஆய்வுன்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் தயக்கத்தோடு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அது ஃபெரிமேசனோ யாரோ வந்து எழுத வேண்டிய ஒரு மர்ம கதையை தான் வந்து சலபதி எழுதிட்டார் அப்படின்னு வந்து நான் பலமுறை நம்பினதுண்டு. இதையெல்லாம் விட வந்து சுவாரஸ்யமானது இப்போ கண்ணன் குறிப்பிட்ட பாரதி கவிஞனும் காப்புரிமையும். ஒரு கவிஞனுக்கு காசு கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமா? கவிஞனுக்கு காசு வாங்கிறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இது ரெண்டு தானே பிரச்சனை. ஆனால் இந்த இழையில் தொடங்கி பல இடங்களுக்கும் சென்று அந்த நூல் வந்து உருவாகிறது. இந்த காப்பிரைட் ஆக்டுக்கு சப்சிடரியாக ஏதாவது ஒரு புத்தகத்தை பரிந்துரைக்கலாம்னா கவிஞனும் காப்புரிமையும் என்கிற நூலின் ஆங்கில பதிப்பை வந்து நான் பரிந்துரைக்க விரும்புவேன். அப்புறம் இதெல்லாமே வந்து பரவாயில்ல அப்படின்னா கலைக்களஞ்சியத்தை பற்றி வந்து ஒரு சின்ன நூல். கலைக்களஞ்சியம் இன்றைக்கி வந்து நமக்கு வழக்கொழிந்து போயிற்று. ஆனால் அதற்கு பின்னால் இருந்த அந்த உழைப்பு, அதனுடைய பயன்பாடை பற்றி இவ்வளோ சுவாரஸ்யமாக ஒருத்தர் வந்து சொல்ல முடியுமா அப்படிங்கிறத வந்து அந்த ஒரு சின்ன புத்தகம் வந்து காண்பிக்கிறது. அது சலபதியை தவிர வேறு யாராவது எழுத முடிந்திருக்குமா? அப்படி எழுதியிருந்தால் அவ்வளவு வாசிப்பு உகந்ததாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி வந்து எனக்கு இருக்குது. பதிலும் என்கிட்ட இருக்காது, இல்லை அப்படிங்கிறது தான்.
இப்போ ஆரம்பத்தில் அவர் எழுத வந்த சில கட்டுரைகள்லாம் எனக்கு சில இடர்பாடுகள் இருந்திருக்கு. அப்புறம் அது பின்னால் வந்து சுவாரஸ்யமாக எனக்கும் மாறியிருக்கு. தனித்தமிழை பெய்திடணும் அப்படிங்கிற பிடிவாதத்தில் வந்து அந்த கட்டுரைகளை வந்து எழுதியிருப்பார். ஆனால் அதில் சில நன்மைகள் வந்து இருந்திருக்கு. சில கலை சொற்கள், புதிய சொற்கள் வந்து கிடச்சிருக்கு. குதியுந்து அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? சலபதி ஒரு கட்டுரையில் பயன்படுத்துகிறார். இந்த ஆள் எதை சொல்கிறாருன்னு தெரியலை. 4 வரி போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, ஸ்கூட்டருக்கு வந்து அப்படி ஒரு வார்த்தையை உருவாக்கி இருக்கிறார் அப்படி. இது ஒரு ஆய்வாளனுடைய வேலை இல்லை, ஒரு மொழியியலாளனுடைய வேலை. அப்படி ஒரு மொழியியலாளராகவும் அவர் செயல்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் பாராட்டப்பட வேண்டிய அம்சம். ஆசிரியர், ஆய்வாளர் அப்படிங்கிற தொழில் நிமித்தமான பணிகளோட வேறு பல முக்கிய பணிகளையும் சலபதி தொடர்ந்து செஞ்சு வர்றார். அதில் முக்கியமானது வந்து அவருடைய பதிப்பு பணி. புதுமைப்பித்தன் படைப்புகளினுடைய செம்பதிப்புகளுக்காக அவர் கை கொண்ட முயற்சிகள் தான் இன்றைக்கு நவீன பதிப்பியலின் அடிப்படை. அந்த உ.வே. சாமிநாதையர் எப்படி ஏட்டிலிருந்து காகிதத்துக்கு ஒரு நூலை பதிப்பிப்பதற்கான முறையியலை உருவாக்கினாரோ, அது மாதிரியான ஒரு முறையியலை வந்து சலபதி தான் உருவாக்கி இருக்கிறார். அதில் சந்தேகமே இல்லை. அவரை பின்தொடர்ந்து தான் பாக்கி எல்லாருமே வந்து பண்ணியிருக்கோம். அந்த முறையியலை தான் வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் பயன்படுத்தியிருக்கோம். பெருமாள் முருகன் தொகுத்த கூப்பா ராஜகோபாலன் சிறுகதைகள், பழ அதியமான் தொகுத்த கு அழகிரிசாமி சிறுகதைகள், நான் தொகுக்க நேர்ந்த தி ஜானகிராமன் கதைகள், இது எல்லாமே வந்து இதற்கெல்லாமே அடிப்படை வந்து சலபதி உருவாக்கிய அந்த முறையியல் தான். அந்த வகையிலையும் அவர் நம்முடைய காலத்தின் முன்னோடி. பாரதியும் புதுமை பித்தனும் நவீன தமிழினுடைய முன்னோடிகள். ஆனால் அந்த வகையில் அவங்கள வந்து தொடர்ந்து நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கிறோம். அதிலெல்லாம் எந்த குறையும் வைக்கல. நினைவு கூறப்படுகிறார்கள், படுவார்கள். ஆனால் அந்த ரெண்டு ஆளுமைகளுடைய சித்திரத்தை வந்து துலக்கமாக்கினது வந்து சலபதியினுடைய பங்களிப்பு தான்.
அவர்களுடைய பணியின் நிகரின்மையை எடுத்து காட்டினவர் வந்து சலபதி தான். பாரதியின் படைப்புகள் சார்ந்து ஏறத்தாழ 6 நூல்கள், புதுமைப்பித்தன் எழுத்துக்களை அடியொற்றி அதே அளவுக்கு 6 நூல்கள், இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த ஆளுமைகளை நமது காலத்தில் மறு ஜென்மம் எடுக்க செய்திருக்கிறது. அந்த வகையில் சலபதிக்கு நாம் கடமைப்பட்டவர்கள். இதனுடைய மிகச் சமீபத்திய உதாரணம் வந்து புதுமைப்பித்தன் களஞ்சியம். புதுமைப்பித்தனுடைய மேதமைக்கு தமிழ் கூறு நல்லுலகம் என்ன மதிப்பு கொடுத்திருந்தது என்பதை நிரூபிக்க இதைவிட பெரிய ஒரு ஆவணத்தை யாரால் உருவாக்க முடியும் சலபதியை தவிர? சலபதி நாவலும் வாசிப்பும்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். எனக்கு அவருடைய புத்தகங்களில் வந்து சுவாரஸ்யம் தராத ஒரு நூல் அதுதான். ஏன்னா இவர் நாவலே எழுதாத ஒரு ஆள் நாவலை பற்றி எழுதினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நினைப்பிலேயே விட்டுருக்கேன். அவர் புனைவாக எதையும் எழுதினது இல்லை அப்படின்னு அந்த புத்தகத்தை வச்சே சொன்னான். ஆனால் எந்த புனைவையும் விட, எந்த காவியத்தையும் விட படைப்பூக்கமும் உணர்வெழுச்சியும் மிகுந்த ஒரு ஆக்கத்தை வந்து அவர் உருவாக்கியிருக்கிறார். ஸ்வதேசி ஸ்டீம். சமீப காலத்தில் நான் வாசித்த நூல்களில் கண்ணீர் துளி வர உள்ளுருக்கிய ஒரு நூல் அதுதான். இங்கே பேசும்போது குறிப்பிட்ட மாதிரி மீனாட்சி அம்மாள் பற்றிய பகுதிகளை எழுதின போது சலபதி ஆய்வாளராக இல்லை, கிட்டத்தட்ட ஒரு கவிஞர், மிகப்பெரிய ஒரு நாவலாசிரியர் என்கிற நிலையில தான் அந்த பகுதிகளை வந்து நீங்கள் படிக்க முடியும். இந்த நூல் வந்து 3 அற்புதங்களை செய்திருக்கிறதுன்னு நான் நம்புகிறேன். ஒன்று, இந்த பார்க்க எப்பவும் முசுடாக தெரிகிற சலபதிக்குள்ளே கொஞ்சம் கண்ணீர் கசியும் அப்படிங்கிறத வந்து இந்த நூலை பற்றி அவர் பேசும்போது பல இடங்களில் வந்து பார்த்துருக்கிறேன். ரெண்டாவது, அவருடைய இதுவரையான நூல்களில் அவரது நடை, அது ஆங்கிலமாக இருக்கட்டும், ஆங்கிலமாகவே இருந்தாலும் மிக உச்சம் தொட்டிருப்பது ஸ்வதேசி ஸ்டீம் நூலில் தான்.
மூணாவது, பல ஆண்டுகளாக மறக்கப்பட்ட அல்லது மறைக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட ஒரு தமிழ் ஆளுமையை, ஒரு தமிழக விடுதலை போராட்ட வீரரை இந்திய அளவில், சரியாக சொன்னால் சர்வதேசிய அளவில் கொண்டு வந்து நிறுவியது சலபதியின் மகத்தான சாதனை என்று நான் நம்புகிறேன். ஆய்வாளர், பதிப்பாளர், இதையெல்லாம் தாண்டி வந்து அவருக்கு இன்னொரு பாத்திரம் உண்டு, சமூக விமர்சகர். அதில் எனக்கு குறை வந்து இது தொடர்பான கட்டுரைகள் எல்லாத்தையும் வந்து அவர் ஆங்கிலத்தில் மட்டுமே எழுதியிருக்கிறார் என்பதுதான். அதை தொடர்ந்து தமிழில் அவர் எழுதணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம், வேண்டுகோள். இந்த ஆண்டுக்கான சாகித்திய அகாதமி விருது சலபதியுடைய நூலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது பாராட்டை தவிர வேறு எதையும் சொல்ல முடியாத தேர்வு அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக தெரிந்தது. ஏன்னா அதை பற்றி யாரும் வந்து முணுமுணுக்க கூட இல்லை. முணுமுணுப்பதற்கான தேவையை வந்து அந்த நூல் தேர்வு ஏற்படுத்தவில்லை. அதற்காக சலபதிக்கு பாராட்டுகளும் வாழ்த்துகளும். இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் சலபதிக்கிட்டேயும் சாகித்ய அகாடமிக்கிட்டேயும் ரெண்டு வேண்டுகோளை வைக்கலான்னு வந்து தோணுது. இந்த சுதேசி ஸ்டீம் நூலை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்க்கிற பணியை வந்து அவர் தொடங்க வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னொரு மொழிபெயர்ப்பாளர் அதன் உயிரோட்டத்தை தமிழில் கொண்டு வருவது சாத்தியமே இல்லை. அப்புறம் நாம் சொன்னால் சாகித்ய அகாடமி காதலெல்லாம் விழுமானெல்லாம் தெரியலை. அவருக்கு ஒரு விருது தான் கொடுத்துருக்காங்க தமிழுக்காக. இந்த ஸ்வதேசி ஸ்ட்ரீம் நூலுக்கும் ஆங்கிலத்திற்கான விருதை அவருக்கு அளிக்க வேண்டும் என்கிறதை நான் வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். சாகித்ய அகாடமி காதில் வந்து விழுமான்னு தெரியல, ஆனால் நண்பர் காதில் விழும் என்று நான் நம்புகிறேன். முத்தாய்ப்பாக அவர் என்னை விட இளையவர் இருந்தும் நான் என் காலத்தின் சான்றோன் என்று குறிப்பிடுவது வந்து அவரைத்தான். அவரை பாராட்டவும் வாழ்த்தவும் கிடைத்த இந்த நல்ல வாய்ப்புக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி ஐயா.